வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
கள்ளக்குறிச்சி அந்த விஷ சாராய சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கு. ஐம்பது பேருக்கு மேல் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் பலர் வந்து கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. இது தொடர்பாக விசாரிப்பதற்காக சிபிஐ சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கின்றது. காவல்துறை அதிகாரிகள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இவற்றையெல்லாம் தாண்டி இது தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். இந்த கோரிக்கையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இதுல வந்து சிபிஐ விசாரணையில் நீங்க பொள்ளாச்சி சம்பந்தமா சிபிஐ விசாரணை போட்டாங்க. எங்க சிபிஐ அறிக்கை தாக்கல் பண்ணிடுச்சு, ரைட்டுங்களா? அதே மாதிரி குட்கா ஊழல் சம்பந்தமா சிபிஐ விசாரணை போட்டாங்க, எங்க அதுல முடிவு வந்தது? இதெல்லாம் வந்து லோக்கலைஸ்டு பிரச்சனை. இதெல்லாமே லோக்கலைஸ்டு பிரச்சனைக்கு வந்து நீங்க சிபிஐ இல்லை, நீங்க யாரை போட்டாலும் ஒன்றும் நடக்காது. இங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்ட வழக்குகளே வந்து இன்னும் முடியாம இருக்கு. மணல் திருட்டு சம்பந்தமா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்டாங்க, ஒண்ணுமே நடக்கல. மிரட்டி காசு வாங்கலாம், என்ஃபோர்ஸ்மெண்ட் வரும் என்ஃபோர்ஸ்மெண்ட் வரும், அது வரும், இன்கம் டேக்ஸ் வரும், சிபிஐ வரும்னு மிரட்டலாம், காசு வாங்கலாம். இது வாங்கி ஒரு டீம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீம் சம்பாதிக்கிறதுக்கு தான் உதவும். அது பாஜகவில் இருந்த டீமு, பாஜகவுக்கு நெருக்கமாக இருந்த டீமு, யார் யாருன்னு நான் இப்போ சொல்ல விரும்பல, அதெல்லாம் நிறைய பேசியாச்சு. அதுக்கு உதவுமே தவிர சிபிஐ விசாரணை இதுல எந்த இதுக்கான தீர்வு அது கிடையாது, ரைட்டுங்களா? இதுக்கான தீர்வு வந்து லோக்கல் விஷயங்கள் தான் தீர்வு. இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டுக்குள்ள அதுக்கான தீர்வுக்கான சிந்தனை வரணுமே தவிர இதுக்கு வந்து நீங்க டெல்லியிலேருந்து ஜெயலலிதா லாங்குவேஜில் சொல்லணும், சிபிஐ என்ன வானத்திலிருந்து குதித்தவர்களா அப்படி அதான் நான் சொல்லுவேன், பதிலாக சொல்லணுன்றது எடப்பாடிக்கு பதிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஒட்டுமொத்த நிகழ்வையும் வந்து பல கோணங்கள்ல பாக்குறாங்க. இது வந்து யாருடைய தவறு, யார் இழைத்த தவறு அப்படின்ட்டு. ஒரு புறம் வந்து காவல்துறை அதிகாரிகள், இல்லை காவல்துறையில கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் இழைத்த தவறு, இதை வந்து கண்டும் காணாமல் விட்டதுனால இப்படிப்பட்ட உயிரிழப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து மேல் மட்டத்திலையும் கூட இப்படி நடப்பது அப்படின்றது அவர்களுக்கு தெரியும். அதாவது நான் சொல்றது அரசியல்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சியினுடைய இடைநிலை தலைவர்கள், அவர்களுக்கும் தெரியும், தெரிஞ்சுதான் இது நடக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இதற்கு இன்னொரு கட்டத்துல இது ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்பேற்று தெரியும் தெரிந்தோ தெரியாமலோ, இல்லை அவருக்கு தெரிஞ்சு நடந்ததா தெரியல தெரியாம நடக்கிறதா, ஆனா அதனுடைய பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது. ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் திமுக ஆட்சியாக இருந்தாலும் கோமன். ஒன்று வந்து மணல் திருட்டு, ஆற்று மணல், சவுடு மணல், குவாரிகளில் வெட்டப்படுறது. இதை வந்து கரிகாலன் அன்கோ தான் செய்து திருடுறாங்க அவங்க. இங்கேருந்து அறநூறுபா செலவில் எடுக்கக்கூடிய கருங்கல் க கருங்கல் எம்சாண்ட் வந்து பெங்களூருக்கு போனால் அறுபதாயிரம் ரூபாய் டிரான்ஸ்போர்ட் செலவு மட்டும்தான். அது ஒரு அறநூறுபாக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அறநூறுபா செலவு, டிரான்ஸ்போர்ட் ஒரு மூவாயிரம் ரூபாய் செலவு. மூவாயிரத்தி அறநூறுபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் அவங்க சம்பாதிக்கிறது அறுபதாயிரம் ரூபாய். அந்த மாதிரி அவங்க வந்து வருஷத்தில் இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க டோட்டல் டேர்ன் ஓவர், ரைட்டுங்களா? அதுக்கு ஆகக்கூடிய செலவு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி தான். இருபத்தி மூணாயிரம் கோடி வந்து தமிழகத்தோட கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது. ஸோ இது ஒரு ப்ராப்ளம். இது வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயும் இருந்தது, ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயும் இருந்தது, கலைஞர் ஆட்சி காலத்திலேயும் இருந்தது, இப்போ எடப்பாடி ஆட்சி காலத்தில் உச்சத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் அதே டீம் தான் இப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலையும் அது உச்சத்தில் இருக்குது அப்படின்றது தான். இப்போது அதுக்கு செக் வைக்கிறதுக்கு சிபிஐ என்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாமே வந்தது. அந்த வழக்கே என்ன ஆச்சுன்னே தெரில. ஆட்சியாளர்கள்லாம் கூட விசாரிக்கணும்னு சொன்னாங்க. அது எதிர்த்து ஆட்சியாளர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்.
அது என்ன ஆச்சுன்னே தெரில. இது ஒரு எபிசோட், இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயம். அதாவது டாஸ்மாக் வந்து மிக அதிகமான அளவில் விலையில விற்கப்படுது. விஜயை பார்த்து சந்தோஷப்பட்டு கள்ளச்சாராயத்தை குடிச்சு பொழைச்ச ஒரு தொழிலாளி, அவர் பேர் கணேசன். அவர் வந்து ஊடகங்களில் பேசினதை நான் பார்த்தேன். எனக்கு மாதம் ஒரு நாள் சம்பளம் வந்து ஐநூறுரூபா. நான் டாஸ்மாக் சரக்கு குடித்தா அதோட விலை வந்து நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா. அது இல்லாமல் பத்து ரூபா அதிகமாக தான் கொடுக்கணும். அதை வாங்காமல் கொடுக்கவும் மாட்டாங்க. அதுவும் கிடைக்கிறதும் இல்லை. அதே நேரத்தில் நான் வந்து கள்ளசாராயம் குடித்தேன்னா ஒரு பேக்கெட்டு அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா. அதில் ரெண்டு பேக்கெட்டு குடிக்கலாம் நான், ரைட்டுங்களா? ரெண்டு பேக்கெட்டு நான் குடிக்கிறேன். குடிச்சிட்டு நான் முதல் பேக்கெட் குடித்தப்பவுமே மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் குடிக்க முடியல. ஒன்றரை பேக்கெட் தான் குடித்தேன், மயங்கி விழுந்துட்டேன். என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நான் போயிச்சிட்டேன் அப்படின்றதான். இதுதான் அஃபோர்டபிலிட்டி தான் பிரச்சனை. அஃபோர்டபிலிட்டி அதாவது கிடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய இந்த சாராயம் தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதனால அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கக்கூடிய சரக்கு என்பது ஓடிக்கிட்டே இருக்கு. கன்னியாகுமரியிலேருந்து சென் சென்னை நகருக்குள்ள அதிகமாக கிடையாது.
பட் செங்கல்பட்டு வரைக்கும் இது ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இது ஓடுறது எல்லா லோக்கல் அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். எப்படி மணல் கடத்துறது எல்லா லோக்கல் அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும், ரைட்டா? எல்லா எம்எல்ஏக்களுக்கும் தெரியும், எல்லா மாவட்ட செயலாளருக்கும் தெரியும், எல்லா மந்திரிகளுக்கும் தெரியும். அதுதான் கட்சி நடத்த கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பணமாக மணல் காசு தான் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போது அண்ணாமலை கூட கோயம்புத்தூர்ல நிற்கும் போது ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் மணல் கரிகாலன் கிட்ட தான் வாங்கினார். ஏன்னா முருகன் வாங்கினாரு, அப்புறம் வேலூர்ல நின்ன துரைமுருகன் வாங்கினாரு. ஸோ இது வந்து அரசியலுக்கே, அது அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் அரசியல் செய்வதற்கே பேசிக்கான காசு வந்து மணல். ரெண்டாவது காசு கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயத்துல காசு ரெண்டாவது இடத்துல இருக்கு, கிட்டத்தட்ட ரெண்டாவது இடத்துல தான் சொல்லணும்.
kalla sarayam ரெண்டாவது இடத்துல இருக்கா?
பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு. மற்றபடி அவங்க பார் டெண்டரு, டாஸ்மாக் டெண்டரு, பொதுப்பணித்துறை ஊழல், நெடுஞ்சாலைத்துறை ஊழல், இந்த மாதிரி திட்டங்கள்ல ஊழல், அதெல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மணல் நம்பர் ஒன் பிளேஸ்
அதான் நீங்க சொல்றது பார்த்தாலும் ஒரு கட்சி நடத்தணும் அப்படின்னா இது மாதிரி முறைகேடாக சிலர் சம்பாதிக்க வேண்டும். அந்த சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பகுதி வந்து கட்சிகளுக்கு வர வேண்டும், அது எந்த கட்சியாக இருந்தாலும்.
எந்த கட்சியாக இருந்தாலும். வசந்தம் கார்த்திகேயன் அவர் தான் இப்போ இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூல பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு எம்எல்ஏ. அன்புமணி ராமதாஸ் வந்து மாதவச்சேரின்னு ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிறவங்களே சொல்றாங்க, இது வசந்தம் கார்த்திகேயன் தொகுதி தான், அது அவருடைய தொகுதி தான், அந்த தொகுதியில தான் இந்த பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. ஆகவே வந்து வசந்தம் கார்த்திகேயன் பேரை சொல்லும்போது அவரும் சொல்றார், வசந்தம் கார்த்திகேயன் உதயசூரியன் ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு அவர் சொல்றார். அவர் மேலே வந்து இவங்க வந்து இப்போ மான நஷ்ட வழக்கு போட போறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ வசந்தம் கார்த்திகேயன் வந்து செலவு பண்றது கோடிகள். அவர் தான் ஸ்ரீமதி விஷயத்துல ஸ்ரீமதி ஸ்ரீமதி கொல்லப்பட்டதா சொல்ல போற சக்தி பள்ளிக்கு ஆதரவா செயல்பட்டவர் வசந்தம் கார்த்திகேயன். அந்த வசந்தம் கார்த்திகேயன் வந்து அந்த கலெக்டர் சொல்றா இல்லைங்களா, வலிப்பு வந்து தான் செத்தாங்க, வேற இது வந்து செத்தாங்கன்னு. அந்த பிரஸ் மீட்ல வசந்தம் கார்த்திகேயன் இருக்காரு. அந்த பிரஸ் மீட்லயே கலெக்டர் பக்கத்துலயே அவர் உட்காந்துருக்காரு. ஆக்சுவலா அதனாலதான் சாவு அதிகமாயிடுச்சு, நிறைய பேர் செத்தாங்க அப்படின்றது வருது. இந்த மாதிரி சட்டவிரோதமான காரியங்கள் நடக்கும்போது வரக்கூடிய பணங்கள் தான் இந்த அரசியல்வாதிகளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்குது. இது அரசியல் சிஸ்டத்தோட கேடு. அதுல இதுவும் கள்ளச்சாராயமும் அதில் வருகிறது.
ஓகே, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இது தொடருது அப்படின்றீங்க.
எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இது தொடருது. இந்த இந்த பாலிசியில வந்து ஒரு பெரிய சேஞ்ச் வரணும். இப்போ பொதுப்பணித்துறையில் ஊழல், நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் அப்படின்னா நம்ம அறப்போர் இயக்கம் ஜெயராமன் வந்து அதை பெட்டிஷனாக போட்டு எதிர்த்து ஊழல் எதிர்ப்பு ஆர்டிஐ எல்லாம் இருக்குது, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்லலாம் நம்ம பெற முடியும், பல விஷயங்களை பண்ண முடியும். ஆனால் இந்த கள்ளச்சாராயத்துலேயும் மணல்லையும் நீங்கள் எதையுமே பெற முடியாது.
ஏன்னா அது முழுக்க முழுக்க இல்லீகலா நடக்கிற ஒரு விஷயம்,
முழுக்க முழுக்க இல்லீகலான விஷயம். மணல் எவ்வளோ திருடப்படுதுன்னு எவனா அது ஆர்டிஐ ஆக்டில் சொல்லுவானா? சொல்ல மாட்டான்.
பிளாக் எக்கானமி மாதிரி நடக்கிறது அது.
கள்ள கள்ளச்சாராயம் எவ்வளோ விற்குதுன்னு சொல்லுவானா? அதே மாதிரி கஞ்சா எவ்வளோ விற்குதுன்னு சொல்லுவானா? கொக்கைன் மூமெண்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான் இல்லையா? இது வந்து பிளாக், கம்ப்ளீட் பிளாக் கத்தி. இது மரணம் வந்து சாதாரணமாக சம்பவிக்கும். மரண ஓலங்கள் கேட்கும்போதான் இந்த விஷயங்கள் பெருசாக வரும். உதாரணமாக இப்போ சென்னை ஜிஹெச்னு வச்சுக்கோங்களேன், ஜிஹெச்சில் ஸ்பிரிட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க பிணங்களுக்கான கூராய்வு செய்யும்போது. அதுவும் மீத்தைல் மெத்தனால் தான். அதை வெளியில் எடுத்துன்னு வந்து விற்று குடிப்பாங்க. அது வந்து ரொம்ப பெருசாக நடந்துக்கிட்டு இருந்தது ஒரு காலத்தில். இப்போ
கொரோனா காலத்துல கூட அது மாதிரி நிறைய பேர் குடித்து உயிரிழந்தாங்க.
உயிரிழந்தாங்க. ஸோ அந்த சாவு வரும்போது தான் அதுக்கான விஷயம் என்பது ரொம்ப அதிகம். மெத்தனாலை நீங்கள் உள்ளே போச்சுன்னா வெளியில் எடுக்க முடியாது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய பெரிய சோகம்.
இப்போ மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றீங்க, இப்போ கடந்த முறை கடந்த ஆண்டு மே மாதம் இப்படியாக ஒரு கள்ளச்சாராய சாவு, விஷசாராய சாவு நடந்த போது அதற்கும் காரணம் மெத்தனால் தான், வெளி மாநிலத்திலிருந்து கடத்தி வரப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. இந்த முறையும் அதே போல் அதற்கு காரணம் மெத்தனால், வெளி மாநிலத்திலிருந்து கடத்தி வரப்பட்டது அப்படின்ட்டு. அப்ப வெளி மாநிலத்திலிருந்து மெத்தனால் கடத்தி வரப்படுவதை தடுக்கக்கூடிய இந்த பொறுப்பு இருக்கக்கூடிய அதிகாரிகள் யார்? அவர்கள் அந்த வேலையை செய்யாததுதான் இந்த காரணமா அப்படி புரிஞ்சுக்கலாமா? இல்ல அதற்கும் கூட அது ஒரு பிளாக் எக்கானமி மாதிரி அதுவும் நடக்குதா? மெத்தனால் எடுத்துட்டு வர்றதை கண்டு காணாம விடுறாங்களா?
ஆமாம், இப்போ இந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட மெத்தனால் ஒன்று ஆந்திராலேருந்து வந்திருக்கு. இப்போ இன்வெஸ்டிகேஷனில் ஆந்திராலேருந்து வந்திருக்கு, இன்னொன்று வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கு. ஒரு டாடா ஏஸ் ட்ரக்கு மூலமாக தான் இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மெத்தனால் இது என்ன சொல்லுவாங்கன்னா, சென்னை லாங்குவேஜில், எங்கள் சென்னை லாங்குவேஜில் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு பேர் கலக்கல். இன்னொன்று வந்து ஒரிஜினலாக இந்த மலைப்பகுதிகள்லாம் கா காய்ச்சுறாங்க இல்லைங்களா, கடுக்கா, நாட்டு வெல்லம் அதெல்லாம் போட்டு காய்ச்சுவாங்க.
காய்ச்சி வடிப்பது பட்டசாராயம்
அதுக்கு பேர் பட்டை. அது பட்டை சாராயம், இது கலக்கல் சாராயம். கலக்கல்னா மீத்தைல் ஆல்கஹாலை வந்து ஒரு ப்ரொபோர்ஷன் எடுத்துட்டு அது வந்து டைல்யூட் ஆகி உடம்புக்கு ஹார்ம் பண்ணாத அளவுக்கான அளவுக்கு அதில் தண்ணியை லிக்விடை ஊற்றணும். மீத்தைல் ஆல்கஹாலில் வந்து ரெக்டிஃபைட் ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஊற்றணும். அந்த தண்ணி ஊற்றி உடம்புக்கு வந்து அது பாதகம் விளைவிக்காத அளவுக்கு டைல்யூட் பண்ணணும்.
டைல்யூட் பண்ணணும்.
இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல்கஹால். இது சாதாரண ஆல்கஹால்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு பீர் எடுத்தீங்கன்னா ஒரு லிட்டர் பியரில் வந்து சிக்ஸ் பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் ஆல்கஹால், ஹெவி ஆல்கஹால். இது வந்து பயங்கரமான போதையை கொடுக்கும், ரைட்டுங்களா? நிறைய பேர் வந்து இதை வந்து டைல்யூட் பண்ணணும். டைல்யூட் பண்ணுறதுக்கு வந்து இப்போ இந்த சாராய வடிகால் தொழிற்சாலைகள்லாம் இருக்கு இல்லையா, ஐஎம்எஃப்எல் தொழிற்சாலைகளில் கெமிஸ்ட் இருப்பாங்க. அது எவ்வளோ அது டைல்யூட் ஆகணும், எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து கன்சம்ஷனுக்கு அனுப்பணும் அப்படின்றத வந்து ஒரு தொழிற்சாலைக்காரங்க டிசைட் பண்ணுவாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்தது என்னன்னா, கல்வராயன் மலையிலேருந்து சரக்கு வந்துட்டு இருந்தது. அது ட்ரெடிஷ்னலாக வரும் கல்வராயன் மலை சரக்கு. அது வந்து அந்த எஸ்பி வந்து ரெண்டு நாளாக போய் சரியான ரெய்டு, உண்மையிலே ரெய்டு அடிச்சிருக்காரு அந்த எஸ்பி. சின்ன பையன் யூத்து போய் ரெய்டு அடிச்சோடனே நின்று போச்சு. நின்று போனோடனே இவங்களுக்கு சரக்கு தேவை, கீழே இருக்கக்கூடிய சப்ளையர்ஸ்க்கு,
ஓ, அந்த டைம்ல தான் இந்த சாவு நடக்குது.
கீழே இருக்கிறவங்களுக்கு சரக்கு தேவை. சரக்கு தேவை அப்படின்னும் போது தான் இந்த மெத்தனால மிக்ஸ் பண்ணி சரக்கை கொடுக்குறாங்க. பட்டை போய் பட்டை ஸ்டாப் ஆயிட்டு கலக்கல் வருது. இதுல இன்னொரு பேடும் இருக்கு, பட்டையிலையும் மெத்தனால் கலப்பானுங்க, அதை சொல்லுவாங்க. கல்லுலேயும் மெத்தனால் கலப்பானுங்க, கல்லுலேயும். அது நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பவுடர் கலந்துட்டாயா, போதை அதிகமாக இருக்கு அப்படின்வாங்க. அது மாதிரி கல மெத்தனால் கலக்கிறதுன்ற ஒரு ப்ரொபோர்ஷன் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கும். இந்த மெத்தனாலை வந்து அந்த பட்டை வந்து கீழே சப்ளை ஆன வரைக்கும் பிரச்சனை இல்லை கள்ளக்குறிச்சியில். பட்டை சப்ளை நின்ன உடனே மெத்தனால் சப்ளை ஆரம்பிச்சுது. மெத்தனால் சப்ளை தான் மரக்காணத்துலேயும் பிரச்சனை, மெத்தனால் சப்ளை தான் செங்கல்பட்டுலேயும் பிரச்சனை, மெத்தனால் தான் இங்கே பிரச்சனை.
அப்ப அந்த மெத்தனால் கிடைச்சது, அதை வச்சு கட கட கடகடன்னு சீக்கிரமா தேவைக்கு ஏற்ற அளவுக்கு வேகமா வந்து சாராயத்தை தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு தேவை உருவாயிடுச்சு.
அதாவது தயாரிக்கிறவன் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றணும்லாம் அவனுக்கு தெரியாது, எல்லாம் அனுபவ அறிவு தான், படிப்பறிவு இல்லை. நாங்கள்லாம் பட்டறிவு, படிக்காத கெமிஸ்ட்லாம் இல்லை, படிக்காத மேதைங்க.
பெரிய கெமிஸ்ட்லாம் இல்லை அவங்க.
அப்படியே நாக்கில் வச்சு தொட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மெத்தனாலை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் யூஸ் பண்ணதோட விளைவு தான் சாவு. அது உடனே முன்னாடி ஒரு பாட்டு இருக்குல்ல, வார்னிஷை குடித்தவங்க கண்ணு போச்சுங்க, சிலர் வாங்கிவிட்ட மூச்சு கூட நின்று போச்சுங்க அப்படின்னு. முன்னாடி ஒரு பீரியட்ல வார்னிஷை குடிச்சு செத்தவங்க அதை பற்றின ஒரு பாட்டு சென்னை நகரில் உண்டு. அதே தான், அதே சிம்டம் தான் இப்போவும். வயிறு வலி, வயிறு இதுவாகிறது, கண்ணு போகிறது, அதெல்லாமே வந்து இந்த மெத்தனால், வார்னிஷில் இருக்கிறது மெத்தனால், பெயிண்டில் இருக்கிற மெத்தனால், மெத்தனாலுடைய எஃபெக்ட் தான். மெத்தனால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியலன்றது தான் மேட்ரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இதை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. கண்ட்ரோல் பண்ணுறது வந்து மகேஷ்குமார் அகர்வால்னு ஏடிஜிபி ப்ரொஹிபிஷன் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட், அவரு தான் கண்ட்ரோல் பண்ணணும். அவர் மயில் வாகனன்னு ஒரு ஐஜி, அவர் இன்னொரு எஸ்பி, நாமக்கல் எஸ்பியாக இருந்த செந்தில்குமார் செந்தில்குமார் மயில் வாகனன், மகேஷ்குமார் அகர்வால், இவங்க மூணு பேர் தான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரிகள். இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணாதனால தான் மரக்காணம், செங்கல்பட்டு, இப்போ கள்ளக்குறிச்சி. இப்போது மகேஷ்குமார் அகர்வாலை தூக்கிட்டு அருண் வந்து பொறுப்பு அதிகாரியாக போட்டிருக்காங்க. மயில் வாகனன்னு அப்படியே வச்சுருக்காங்க இன்னும். அதுதான் ஏன்னு புரியல. மயில் வாகனன் இன்னும் ஐஜியாக இருக்கார். அவர் ஏடிஜிபிக்கு ஈக்குவலான பவர் உள்ளவர், அவர் இன்னும் ஐஜியாக இருக்கார். S P Sundaramoorthy transferred, Mayil Vaganam keep up பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இந்த இல்லிசிட் மூமெண்ட்டை வந்து மானிட்டர் பண்ணணும். மெத்தனால் மூமெண்ட்டை மானிட்டர் பண்ண வேண்டிய பொறுப்பு இவங்களுக்கு தான் இருக்கு. நீங்கள் எரிசாராயத்தை வந்து சாதாரணமாக ஒரு கேனில் கூட கொண்டு வர முடியாது, மெத்தனாலில் பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி நீங்கள் சர்க்கரை ஆலைகளில் எத்தனால் போகுது பாருங்க, அதுவும் கண்ட்ரோல்டு மூமெண்ட்டு,
சாதாரணமா எல்லாராலையும் எடுத்துட்டு போக முடியாது, எடுத்துட்டு போக கூடாது.
எடுத்துகிட்டு போக முடியாது, கூடாது. அதுவும் கண்ட்ரோல்டு மூமெண்ட்டு தான். அது வந்து உங்களுக்கு நேராக மதுபான தொழிற்சாலைகளுக்கு போகும். அங்கேருந்தான் அவங்க சரக்கு நம்ம பிஸ்கெட்டை போட்டால் பிராண்டி, அதை போட்டால் விஸ்கி, ஓட்கா, எல்லாமே எல்லாமே எத்தனால் பேஸ்டு தான். எப்படி நம்ம குடிக்கிற எண்ணெய்கள் எல்லாமே பெட்ரோகெமிக்கல் பேஸ்டோ அது மாதிரி இது ஃபுல்லாகவே எத்தனால் பேஸ்டு தான் நம்ம குடிக்கிற சாராயம். இது அதிக சாராயம்னு போதை அப்படின்னு வரும்போது மெத்தனாலுக்கு போயிடுறாங்க. எத்தனால் காஸ்ட்லி இல்லை. எத்தனால் நீங்கள் குடிக்கும்போது ஈக்குவல், அந்த காஸ்ட் வந்து ஈக்குவல் டு இந்த சாராய காஸ்ட்டுக்கு வந்துடும். லோக்கலில் டாஸ்மாக்கில் விற்கிற சாராயத்துக்கு காஸ்ட்டுக்கு ஈக்குவலாக வரும். மெத்தனால் வந்து விலை கம்மி, அதிக போதை, அதுக்காக தான் போகிறாங்க. இந்த மகேஷ்குமார் அகர்வால் இந்த டீம் தான், மயில்வாகனன் இந்த டீம் தான் இதை மானிட்டர் பண்ண வேண்டியது. இந்த மெத்தனால் மூமெண்ட்டை நீ அலோவ் பண்ணி அதை கள்ளச்சாராயமாக மாற்றி அதில் வந்து மதுவிலக்கு அதிகாரிகள் எல்லாமே அதில் காசு ஃபுல்லாக இவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு தோதுவாக வந்து காவல்துறை டிஜிபி வந்து ஒரு உத்தரவு போடுறாரு. அதாவது இவங்க செய்யறதை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு போலீஸார் கேள்வி கேட்கக்கூடாது. சட்டம் ஒழுங்கையும் மதுவிலக்கு பிரிவையும் தனித்தனியாக பிரிக்கிறார். அவர் பிரிச்சது நல்ல நோக்கத்துக்கு தான் பிரிக்கிறார் சங்கர் ஜிவால். ஏன்னா இவங்க சுதந்திரமாக செயல்பட்டால் நிறைய பிடிப்பாங்கன்னு. ஆனால் இவங்க சுதந்திரமாக செயல்பட்டு நிறைய வளர்த்து, நிறைய மாமூலை வளர்த்து ஃபுல்லாக நம்ம செம்ம காசு. ஆனால் இந்த சைடு சாவு.
ஓகே.
இந்த பிளாக் மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, இது இங்கேருந்து ஆரம்பித்து செங்கல்பட்டு வரைக்கும், கன்னியாகுமரியிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஃபிஷர் மீனவர் கிராமங்களில் மற்ற நாள் பல ப்ராஜெக்டில் வரும்.
ம். சரி.
இப்போது டப்பா சோறு, சொண்டி சோறுலாம் சொல்லுவோம், அதில் கொஞ்சம் கலப்பாங்க. ஆல்கஹாலோடைய இது வந்து அதிகமாகிறதுக்கு மெத்தனால தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்க்ரீடியன்ட் அது பயங்கரமான இன்க்ரீடியன்ட்.
கைது செய்யப்பட்டிருக்கிறதுக்கு இந்த விஷயத்துக்கு மூளையாக செயல்பட்ட கண்ணுக்குட்டி அப்படின்ற ஒரு நபரை கைது செய்திருக்கிறாங்க. அவர் மீது ஏற்கனவே இது போன்ற சாராய வழக்குகள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கு மேல இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ தொடர் குற்றவாளி ஒரு நபர், தொடர் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர், அப்படிப்பட்ட நபர் சுதந்திரமா சிறைக்கு போயிட்டு திருப்பி வந்து அந்த வேலையை எப்படி செய்ய முடியுது? காவல்துறை அனுமதி இல்லாமல் காவ காவல்துறையினுடைய அந்த கண்காணிப்பிலிருந்து தப்பிச்சு ஒரு நபரால் அப்படி செய்ய முடியுமா?
அவர் வித்ததே காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி தாங்க உட்காந்து விற்றுருக்காரு. கருணாபுரம்ன்றது கள்ளக்குறிச்சியுடைய மெயினில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு பின்னாடி தான், கொஞ்சம் முன்னாடி தான் கள்ளக்குறிச்சி காவல் நிலையம் இருக்குது. அதுக்கு மேலே சைபர் கிரைம் இருக்குது. என்னெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. ஸ்ரீமதி கொலைன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாங்க. கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதே எஸ்பி என்ன, ஸ்ரீமதி கொலைன்னு சொல்லக்கூடாதா, தற்கொலைன்னு நீ சொல்லணுமா, எப்படி நீ கொலைன்னு சொல்லுவேன்னு என்னை கூப்பிட்டு சம்மன் போட்டு விசாரிச்சாங்க. நான் கருணாபுரம் பக்கத்தில் தான் போய் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வந்தேன். அந்த ஏரியா தான் அது. பஸ் ஸ்டாண்டு இருக்கிற ஏரியானா நம்ம சென்னையில் என்ன கோயம்பேடு மாதிரி அந்த ஏரியா தான், இல்லை பிராட்வே மாதிரி பிராட்வே மாதிரி அந்த ஏரியா தான்.
பிராட்வே மாதிரி
அப்போது உனக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடியே சாராயம் வைக்கிறானா போலீஸ்க்கு தெரியாமலா? போலீஸ்க்கு தெரியும், மாமூல் கொடுக்குறான், மாமூல் போகுது, அதனால அவனை பிடிக்க முடியாது.
வெறும் போலீஸோடு நிறுத்திட முடியுமா? அரசியல்வாதிகளுக்கும் போகுது.
அவங்க எல்லா கட்சிக்கும் போவாங்கங்க. பாமகவுக்கு நெருக்கமானவங்க, பாஜகவுக்கு நெருக்கமானவங்க, அதிமுகவுக்கு நெருக்கமானவங்க, திமுகவுக்கு நெருக்கமானவங்க, எல் எல்லா கட்சி இவங்களே வந்து எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க.
பாரபட்சம் இல்லாமல் சாராய காசு எல்லாருக்கும் போகும்.
மச்சான் பாமக, மாமா அதிமுக, நான் சாராயம் வைக்கிறேன், நான் திமுக. இப்படி யாரு அதிகமான குற்றம் செய்யறாங்களோ அவங்க ஆளுங்கட்சிக்கு நெருக்கமா இருப்பாங்க. மிக அதிகமான குற்றம் செய்யறவன் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமா இருப்பாங்க. அது எந்த ஆளுங்கட்சியோ அந்த ஆளுங்கட்சிக்கு நெருப்பாங்க நெருக்கமா இருப்பாங்க. இன்னைக்கு திமுக படத்தை வந்து வீட்டில் ஒட்டுவாங்க, நாளைக்கு வந்து எடப்பாடி படத்தை ஒட்டியிருப்பாங்க, அதுக்கப்புறம் அண்ணாமலை படத்தை ஒட்டியிருப்பாங்க, இல்லைன்னா டாக்டர் ராமதாஸ் ஐயா படத்தை ஒட்டுவாங்க.
அப்படி ஒரு நிலை வரும்னு நினைக்கிறீங்களா?
இப்படி மாத்தி மாத்தி போவாங்க. இது வந்து ஒரு பெரிய லாபி. இதுக்குள்ள எல்லாம் இப்போ மணல் கடத்துறாரு கரிகாலன், அவர் அதிமுக ஆட்சியிலையும் கடத்தினாரு, திமுக ஆட்சியிலையும் கடத்துறாரு, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியிலையும் கடத்தினாரு, நாளைக்கு பாமக ஆட்சி வந்தாலும் அவர் மணல் கடத்துவாரு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, துட்டு தான் மேட்ரிங்க.
இப்போ ஏதோ நம்ம நாங்க இதை ஒட்டுமொத்தமாக ஒழிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா அதை நம்ப முடியுமா?
ஒட்டு மொத்தமா யாராலையும் ஒழிக்க முடியாது. இப்போ அருண்னு ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸர் வந்து மகேஷ்குமார் அகர்வால் இடத்துக்கு போட்டிருக்காங்க. அருண் வந்து இறங்கி அடிப்பார். அவர் ஏகப்பட்ட ரவுடிகளை அடக்கியிருக்காரு, நிறைய வேலைகளை பண்ணியிருக்காரு. நம்ம சவுக்கு விஷயத்துலேயே அவர் தான் உண்மையிலே நடவடிக்கை எடுத்தார். அவர் உண்மையிலே நல்லா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ரொம்ப ஷார்ப்பான அதிகாரி, நடவடிக்கை எடுப்பார், கட்டுப்படுத்துவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் இதுக்கான பொலிட்டிக்கல் will எங்கேருந்து வரணும்?
மேல இருந்து வரணும்.
மேலேருந்து வரணும். இந்த ரெண்டு விஷயத்துல திமுக முடிவு எடுக்கணுங்க. திமு இந்த ஆட்சி, அது மற்றபடி வரக்கூடிய கரப்ஷன், இப்போ நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, சமூக நலத்துறை, அரசின் திட்டங்கள், அதில் நடைபெறும் ஊழல்கள், டெண்டர் முறைகேடுகள், இதெல்லாம் வேற சப்ஜெக்ட். இது வந்து இல்லீகல் சப்ஜெக்ட். இந்த ரெண்டுமே, மணலும் கள்ளச்சாராயம், இந்த ரெண்டு விஷயத்திலையும் ஒரு ஆட்சி வந்து நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்னும் போது இயற்கை வளங்கள் கொள்ளையிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு மணல் கொள்ளை டீம்ல ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். மக்கள் உயிரை பாதுகாக்கிறதுக்கு டாஸ்மாகில் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். குறிப்பாக கள்ளுக்கடைகளை வந்து மறுபடியும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடணும். டாஸ்மாகோட விலையை குறைக்கணும். அந்த விலை வந்து அஃபோர்டபுள் விலையாக இருக்கணும். டாஸ்மாக் முதலாளிகளுடைய லாபத்தை கட் பண்ணணும். ரைட்டுங்களா? நீங்கள் வந்து அரசாங்க கடைகள் மூலமாக தானே கொடுக்குறீங்க. ஏன் அந்த விலை வந்து இவ்வளோ விலை, ஏன் நூற்றறுபது, நூற்றி எண்பது, இரநூத்தி முப்பது, ஏன் இவ்வளோ விலைக்கு போகிறீங்க? அந்த விலையை வந்து ஏழைகள் அஃபோர்டபுளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஏன் குறைக்கக்கூடாது? நூற்றம்பது ரூபா, நூற்றி பத்து ரூபா அப்படி குறைக்கலாம் இல்லையா? இவங்களுடைய மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து பத்து ரூபாவோ அஞ்சு ரூபாவோ தான். சாராய ஒரு ஒரு பாட்டில் சாராயத்தோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து பத்தொன்பது ரூபாய், இருபது ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபாய். கல்லை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. மாநிலம் முழுக்க இந்த போதைப் பொருட்களை கண்ட்ரோல் பண்ணுறதுல ஒரு கொள்கையை வகுங்க. இப்போ ஜாஃபர் சாதிக் விஷயம் வந்தது, யாரோட பேர் அடிபட்டுச்சு? திமுகவுடைய பேர் தானே அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் கஞ்சா கஞ்சா கஞ்சான்றாங்க, அதில் யாரோட பேர் அடிப்படுது? அதில் பாஜக இப்போ புளியந்தோப்புல கஞ்சா விற்கிறது அஞ்சலை, பாஜக பாஜகவுடைய மகளிர் அணி தலைவி அந்த மாதிரி தான் விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் சமூக விரோதிகள் வந்து பல கட்சிகள்ல இருந்து பல அரசியல்ல வேஷம் போட்டு பண்றாங்க. ஸோ இந்த சமூக விரோத செயல்களை பண்றவங்களுக்கான அரசியல் புகலிடமா அரசியல் கட்சிகள் இல்லாத அளவுக்கு மாத்துங்க, மானிட்டர் பண்ணுங்க, அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொண்டு வாங்க.
உங்களோட கட்சியை நடத்துவது அப்படின்றது மக்களுடைய உயிரின் மீது அப்படியாக இல்லாத அளவுக்கு நீங்க ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும்.
புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிக்காதீங்க, அடுத்தவன் சொத்தை ஆட்ட போடாதீங்க, வாடகை கொடுக்காம கொள்ளை அடிக்காதீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணுங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு பக்கம் பூரண மது விலக்கு வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இன்னைக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இந்த சமயத்துல போய் நான் வந்து டாஸ்மாக்ல வந்து விலையை குறைக்க போறேன், கள்ளு கடைகளை திறக்கிறேன், அப்புறம் இன்னும் வந்து மலிவான விலையில நான் மது கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பட்சத்துல ஆஹ் அரசு மீதான அந்த பார்வை இருக்குல்ல, அரசே ஏற்கனவே மதுவை விற்குதுன்னு சொல்லி இப்பயே ஒரு பார்வை இருக்கு. அரசு இன்னும் வந்து மலிவு விலை மது கொடுத்து மக்களை இன்னும் வந்து அவங்களுடைய வாழ்நிலையை வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுது, அவங்களோட உயிரை வாங்கக்கூடிய வேலையை வேலையை செய்யுது அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
அதாவது மது குடிக்கிறதுன்றது அவனுடைய சுதந்திரமான விஷயங்க. நான் இட்லி சாப்பிட்றேன்னா தோசை சாப்பிட்றேன்னா அப்படின்றது வந்து அரசு தீர்மானிக்க முடியாது. நான் மது குடிக்கிறேனா இல்லையா அப்படின்றது வந்து அரசு தீர்மானிக்க முடியாது. குடிக்கிறவன் குடிச்சுக்கிட்டு தான் இருப்பான். கிடைக்கலன்னா கள்ளச்சாராயம் குடிப்பான். அதுதானே இப்போ கள்ளச்சாராய சாவு வந்து நிரூபிக்குது. குடிக்கக்கூடியவர்களுடைய மனோநிலையை மாற்றணும். அதுக்கு டி அடிக்ஷன் சென்டர்ஸ் கொண்டு வரணும். போதை இல்லாத மாநிலமாக தமிழ்நாடை வந்து மாற்றணும். அது வந்து ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை பொறுத்ததுங்க. நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சிக்கிட்டு இருந்தேங்க. எப்போனா அக்கேஷ்னலாக I was a drinker. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு இதய பாதிப்பு வந்தோடனே நான் அதை நிறுத்திட்டேன், குடிக்கிறது இல்லை. சிகரெட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், சிகரெட்டையும் தூக்கி போட்டேன். இது என்னுடைய வில், அது என்னுடைய மனசு, என்னுடைய கண்ட்ரோல், ரைட்டுங்களா? நிறைய பேரால் சிகரெட்டை தூக்கி போடுறது முடியவே முடியாது, குடிக்கிறத நிறுத்துறது முடியவே முடியாது. ஸோ குடிக்கிறதுன்றதை வந்து தீர்மானிக்கிறது வந்து அவனுடைய உரிமை. இன்டர்நேஷ்னலாகவே அதான் உரிமை. எந்த மாநிலத்தில் வந்து பூரண மதுவிலக்கு என்பது இருக்குது. குஜராத்தில் அது பேரளவில் தான் இருக்குது, பிளாக் மார்க்கெட்டு ஃபுல்லாக இருக்குது. துபாயில் வந்து பூரண மதுவிலக்கு இருக்குது, தண்ணிலாம் அடிக்க முடியாது அப்படின்னா வேலைக்கு போகிற நம்மால் வந்து பேரிச்சம்பழத்தை குக்கரில் போட்டு வீட்லேயே சாராயம் காய்ச்சிருவானுங்க. வீட்லேயே அட்டகாசமாக காய்ச்சுவானுங்க சாராயத்தை குக்க பேரிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு. ஸோ இப்போ கல்வராயன் மலையில் வந்து பூர்வீகமாக அது இருக்கக்கூடிய ஒரு தொழில். ஏலகிரி ஹில்ஸில் அதான், ஊட்டி, எந்த இடத்துல போனாலும் அந்த விஷயங்கள் பட்டசாராயம் என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து மாற்ற முடியாதுன்ற ஒரு கண்டிஷன், அதுக்கான விநியோகம் என்பது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டாஸ்மாக்கில் விற்கிறீங்க அப்படின்றத தாண்டி நீங்கள் ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கம் விற்கலை ப்ரைவேட்டுக்கு விற்கிறான்னா அவன் இஷ்டத்துக்கு கொண்டு வருவான்ல விலையை, இஷ்டத்துக்கு கொண்டு வருவான், விலையை மாற்றுவான், விலையை கொண்டு வருவான். அரசாங்கத்துடைய ஹேண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து லிக்வர் ப்ரொடக்ஷனே பாசிபிலிட்டி இல்லை. அது அரசாங்கம் விற்கிறதுன்றது ஒரு கூடுதல் தகுதின்னு வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விலையை குறைச்சிக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும்னா ப்ரைவேட்டாக இருந்தால் முடியாது, அவன் ஸ்ட்ரைக் பண்ணுவான். அரசாங்கம்னா குறைச்சிடலாம்ல ஈஸியாக. இப்போ விலையை குறைக்கணும்னு இப்போ நம்ம டிமாண்ட் வைக்கிறோம்னா அரசாங்கம்னா குறைக்கலாம்ல, மாடிஃபை பண்ணலாம்ல. நைன்டி பேக்கெட்டை கொண்டு வாங்க, அதுதான் ஜனங்க விரும்புகிறாங்க அப்படின்னா அரசாங்கம் நினச்சா நைன்டி பேக்கெட் கொண்டு வந்துடலாம்ல அரசாங்க கடைகள்னா. ஸோ அப்போ மது வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிறது ஒரு விதத்தில் கேடாக இருந்தாலும் ஒரு விதத்தில் பாதுகாப்பு தானே. ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும்.
பூரண மதுவிலக்கெல்லாம் வந்து எங்கேயுமே பாசிபிலிட்டி கிடையாது. எந்த இடத்துலையுமே அதை நடைமுறைப்படுத்தவும் முடியாது. குடிக்கிறது வந்து அந்த காலத்துலேருந்து சோம் புராண காலத்துலேருந்து சோமபானம் சுரபானம் சொல்லி குடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் அதை மாற்றவே முடியாது. ஸோ அதை ரெகுலரைஸ் பண்ணணுன்றது ஒரு விஷயமே தவிர மாற்ற முடியாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.